ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க ஒருத்தருக்கொருவர் மிகுந்த பாசத்தோடும் நேசத்தோடும் மிகுந்த ஒழுக்கத்தோடும் முழு நம்பிக்கையோடு இருந்தாங்கன்னா அவங்களுடைய திருமண பந்தமானது அடுத்த ஜென்மத்திலும் வரைக்கும் கூட நீடிக்கும் என்பதற்கு மிகுந்த சான்றான ஒரு கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கதை என்ன கதைனா நள தமயந்தியின் கதை. இது ஒரு காதல் கதை கூட. இந்த கதை மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளை கதை தான். இந்த கதையை கேட்டால் சனி பகவானுடைய பாதிப்பு மிகவும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கூட இருக்குது. இப்போ நாம் இந்த கதைக்குள்ளே போகலாம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குகைக்குள்ளே ஒரு வேடுவ தம்பதியினர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த வேடுவனின் பெயர் ஆகுனன், அவருடைய மனைவி பெயர் ஆகுகி. ரெண்டு பேருமே பரஸ்பரம் அன்பும் காதலும் உள்ள தம்பதியினர். ஒரு நாள் அவங்க குகைக்கு பக்கத்திலே ஒரு முனிவர் வந்தாங்க. உடனே அந்த முனிவரை இவங்க ரெண்டு பேருமே நல்லபடியாக கவனிக்கிறாங்க. அந்த ராத்திரி வேளையில அந்த முனிவர் வெளியில போக முடியல. அதனால அந்த முனிவர் அவங்க குகையிலேயே தங்க வேண்டியதாயிடுச்சு. அந்த குகையோட அளவு மிகவும் சிறியதாக இருக்கும். அந்த குகையில ரெண்டு பேர் மட்டும்தான் தங்க முடியும்.
அதனால் அந்த முனிவரை குகைக்குள்ளே தங்க வச்சுட்டு அந்த வேடவனும் அவருடைய மனைவியும் வெளியில் தங்கினாங்க. நேரம் செல்ல செல்ல அங்கே ரொம்ப குளிராகிடுச்சு. அதனால தன்னுடைய மனைவி கஷ்டப்படுவதை அந்த வேடவனால் பார்க்க முடியலை. அதனால்.
குகையின் உள்ளே அந்த முனிவர் தங்கியிருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தன்னுடைய குகைக்குள்ளேயே தன்னுடைய மனைவியை அனுப்பி இந்த ஓரத்திலே தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய மனைவி மேலே இவ்வளவு நம்பிக்கை உள்ள ஒருத்தர் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி அந்த முனிவர் ரெண்டு பேருக்குமே ஆசீர்வாதம் வழங்கிடுறாரு. அதன் பிறகு சில ஆண்டுகள் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த காட்டிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வேடுவன் ஒரு மிருகத்தால் அடித்து கொல்லப்படுகிறான். உடனே அந்த துன்பம் தாங்காமல் அவனுடைய மனைவியும் கூட இறந்து போயிடுறாங்க. இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்துல ஆகுனன் ஒரு நாட்டினுடைய இளவரசனாக, அதாவது நளனாகவும், ஆகுகி ஒரு நாட்டினுடைய இளவரசி, அதாவது தமயந்தியாகவும் பிறக்கிறாங்க. அந்த முனிவர் ஒரு அன்னப்பறவையாக பிறக்கிறார். இந்த மூணு பேருக்குள்ளேயும் எப்படி தொடர்பு வந்தது, இந்த ஜென்மத்துல நளனும் தமயந்தியும் எப்படி காதலிச்சு சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, அதையெல்லாம் எப்படி அவங்க சமாளிச்சாங்க என்பதுதான் இந்த நள தமயந்தியின் காதல் கதை. நெடுது நாட்டின் மன்னனுடைய மகன்தான் நளன். நளன் ஒரு நாள் தன்னுடைய நந்தவனத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு அழகான அன்னப்பறவையை பார்க்கிறாரு. அந்த அன்னப்பறவையை தன்னுடைய காவலாளிகளின் மூலம் பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்கும் பொழுது அந்த அன்னப்பறவை நளனிடம் சொல்லுச்சு, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப அறிவா இருக்க, இந்த நாட்டு மக்கள் மேல மிகவும் பாசமாகவும் இருக்க, உனக்கு ஒரு மகாராணி வந்தா அவளும் அழகா இருக்கணும், அறிவாளியா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் மேல பாசமுள்ள ஒரு மகாராணியாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ராணி உனக்கு ஒரு இடத்துல இருக்கிறாங்க, நான் உனக்கு அவளை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறவை நளனிடம் கேட்டது. இதை கேட்டதும் நளனுக்கு அந்த பெண்ணை பார்க்காமலே காதல் வந்துடுச்சு. அதன் பிறகு அந்த அன்னம் சொல்லிச்சு, அந்த பெண்ணின் பெயர் தமயந்தி, நான் தமயந்தி கிட்ட போய் தூது சொல்லவா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே நளனும் சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க.
உடனே பறந்து சென்ற அன்னம் தனிமையில் இருந்த தமயந்தியிடம் நளனுடைய பெருமையை ஒரு பாடலாக பாடியது. இதனால் நளன் மீது தமயந்திக்கும் காதல் வந்தது. இந்த நேரம் பார்த்து தமயந்தியின் தகப்பனார் பீமன் தமயந்திக்கு சுயம்வர ஏற்பாடு செய்தார். இந்த சுயம்வரத்திற்கு இளவரசர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களும் அந்த இடத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்த தேவர்களில் ஒருவர் தான் சனி பகவான். இவங்க எல்லாருக்குமே தமயந்தி மனசுல நளன் மீது ஒரு காதல் இருப்பது தெரியும். அதனாலே எல்லாருமே நளனுடைய உருவத்திலேயே மாறி வந்தாங்க. இந்த சுயம்வரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவாகிறது. அந்த இடத்திலே கிட்டத்தட்ட ஆறு பேர் நளன் மாதிரியே இருக்காங்க. இதுல உண்மையான நளனை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அதன் பிறகு அவளுக்கு அவளுடைய முன்னோர்கள் சொன்னது ஞாபகம் இருந்துச்சு. தேவர்கள் அப்படிங்கிறவங்க அவர்களுடைய கண் இமைகளை இமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு. உடனே தமயந்தி அந்த நளன் வேடத்திலிருந்து ஆறு பேரையும் உற்று நோக்கி பார்த்தா. அதுல ஐந்து பேரோட கண் இமைகள் இமைக்கவே இல்லை. ஒருத்தர் மட்டும் கண் இமைச்சிட்டு இருந்தாங்க. இதன் மூலமா தமயந்தி நளனை கண்டுபிடிச்சிட்டா. நளனுக்கு மாலை போட்டா. அவர்களுடைய திருமணம் இனிதே நடந்தது. இந்த திருமணத்துக்கு பின்னாடி நளன் தமயந்தியை கூட்டிட்டு தன்னுடைய நாடான நெடுது நாட்டுக்கு கூட்டி சென்றான். இந்த நேரம் சுயம்வரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் வருது. அவர்களில் ஒருவர் தான் சனி பகவான். இவர் நளனை துன்பப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் வேளையில் நளனுடைய தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து மகாராஜா என்று அறிவிக்கிறார். நளனும் தனது செங்கோல் ஆட்சியை புரிந்தான். நள தமயந்தியின் இனிய இல்லறத்தின் பயனாக இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அவர்கள் இந்திரசேனன் மற்றும் இந்திரசேனா. இந்த பக்கம் சனி பகவான் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு விதிமுறையும் இருந்தது. அது என்னன்னா, கடமையிலிருந்து தவறாத ஒருத்தரை அவர் வந்து பிடிக்க முடியாது. அதுதான். உடனே சனி பகவானும் கடமையிலிருந்து தவறாத ஒருத்தரை பிடிக்க முடியாதுன்னு நமக்கு ஒரு விதிமுறை இருக்கே, நளன் எந்த ஒரு தவறும் செய்யவில்லையே, அவனை எப்படி நம்ம பிடிப்பது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் கோவிலுக்கு போகும்போது நளன் தன்னுடைய கால்களை சரியாக கழுவாமல் போறாரு. அப்பொழுது சனி பகவான் அவரை பார்த்து, இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியவில்லை, அப்படின்னா நாட்டு மக்களை எப்படி நீதி நெறி வழுவாமல் ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு கால் வழியாக நளனை பிடித்து விட்டார். எல்லாருடைய வீழ்ச்சிக்கு பின்னாடியும் ஒரு நேரம் காலம் இருக்கும். அதை விட அவங்க கிட்ட ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கும். நல்ல நேரம் இருக்க வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் நமக்கு எந்த துன்பத்தையும் தராது. ஆனால் நம்மக்கிட்ட கெட்ட நேரம் வரும்போது இந்த கெட்ட பழக்கம் தான் நம்ம வீழ்ச்சிக்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு கெட்ட பழக்கம் நளனுக்கும் இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். மகாபாரதத்தில் உள்ள எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவில் நிறுத்தியதோ அதே சூதாட்டம் தான் இப்பொழுது இந்த நளனுக்கும் இருந்தது. தெருவில் நிறுத்தப் போகிறது என்று அவனுக்கு தெரியல. ஒரு நாள் நளனுடைய அமைச்சரான புட்கரன் அவனை சூழ்ச்சியின் மூலம் சூதாட்டத்தில் நிறுத்தி அது நளனை தோற்கடித்து நளனுடைய நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொள்கிறான். இப்பொழுது நளன் அவனுடைய நாட்டை விட்டு காட்டிற்கு வனவாசம் போக வேண்டும். மேலும் யாருடைய கண்ணிலும் படாமல் எங்கேயாவது போய் தான் வாழணும், அதாவது அஞ்ஞானவாசம்.
தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து வாழும் சூழ்நிலையில் வெளியே வரும் பொழுது தமயந்தி தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அவளுடைய அன்னையிடம் கொடுத்துவிட்டு நளனை பின்தொடர்ந்து சென்றாள். காட்டுக்கு சென்ற ரெண்டு பேருமே சரியான சாப்பாடு இல்லாமல் சோர்ந்து போய்விட்டார்கள். இந்த நிலையில் கிட்டத்தட்ட மயங்கிய நிலையிலே நின்றாள் தமயந்தி. உடனே நளன் தமயந்தியிடம், தமயந்தி, நீ உன் தந்தை வீட்டிற்கு செல் என்று கூறினார். அதற்கு தமயந்தி மறுப்பு தெரிவித்து விட்டாள். இதனால் நளன் தமயந்தி தூக்கத்தில் இருக்கும் பொழுது அவளை அங்கேயே விட்டுவிட்டு தான் மட்டும் எழுந்து சென்று விட்டான். அவன் அவ்வாறு எழுந்து சென்றதற்கு காரணம் என்னன்னா, தமயந்தி நான் போய்விட்டால் தனியாக காட்டில் கஷ்டப்படாமல் அவளுடைய தந்தை வீட்டுக்கு சென்று விடுவாள் என்ற எண்ணம் தான் காரணம். தமயந்தி கண் விழித்து பார்க்கும் பொழுது அவளை சுற்றி ஒரு மலைப்பாம்பு இருந்தது. அவள் பயந்து ஓடுகையில் ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். அவனுக்கு தமயந்தி மீது ஆசை ஏற்பட அவனும் அவளை துரத்தினான். இதனால் தப்பித்து இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுக்கொண்டு பணிப்பெண்ணாக வாழ ஆரம்பித்தாள் தமயந்தி. அந்த இடத்துக்கு விருந்துக்கு வந்த அவளுடைய தந்தை அவளை அடையாளம் கண்டு கொண்டு கட்டாயப்படுத்தி அவளை தன்னுடைய இடத்திற்கு கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். இப்பொழுது தமயந்தி நளனை நினைத்தபடியே அவளது அப்பா வீட்டில் குழந்தைகளுடன் அடைக்கலமாக இருக்கிறாள். இப்படி ஒருபுறம் இருக்கும் பொழுது தமயந்தியை பிரிந்து சென்ற பின் நளனுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டின் வழியே நளன் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும் பொழுது அங்கு நிறைய மரங்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. அதில் எரிந்து கொண்டிருந்த கார்கோடகன் என்னும் பாம்பே அவ்வாறு கத்தியது. உடனே நளன் அந்த பாம்பை காப்பாற்றினான். அந்த பாம்பை நளன் காப்பாற்றியவுடன் அந்த பாம்பு நளனை குத்தியது. இதனால் நளன் கூன் விழுந்த கிழவனின் உருவம் பெற்றான். உடனே நளன், உன்னை நான் காப்பாற்றியதற்கு நீ இவ்வாறு செய்து விட்டாயே என்று நளன் வருத்தப்பட்டான். உடனே அந்த கார்கோடக நாகம் சொன்னது, இல்லை, நான் உனக்கு உதவிதான் செய்திருக்கிறேன். உன்னுடைய உருவத்தோடு நீ எத்தனை நாட்கள் தான் இக்காடுகளில் திரிவாய்? அதனால் இந்த வயதான தோற்றத்தோடு நீ எங்கும் செல்லலாம் என்றது. உன்னுடைய அழகான உருவம் எப்பொழுது உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்பொழுது இந்த உடையை போடு என்று கூறி ஒரு உடையையும் கொடுத்தது. அதை எடுத்துக்கொண்டு அயோத்தி நாட்டுக்கு சென்றான் நளன். அங்கு ஒரு அரசனுக்கு தேரோட்டியாக இருந்தான். நளனுக்கு மிகவும் வேகமாக தேர் ஓட்ட தெரியும் என்ற வித்தையை மன்னனுக்கு கற்றுக் கொடுக்க, மன்னனும் ஒரு மரத்தில் இருக்கிற இலைகளை எவ்வளவு வேகமாக எண்ண முடியுமோ அந்த வித்தையை நளனுக்கு சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாட்டினுடைய மன்னனாக இருந்த நளன் இப்பொழுது இன்னொரு நாட்டினுடைய மன்னனுக்கு தேரோட்டியாக வாழ்ந்து வருகிறான். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் தமயந்தி அவளுடைய தந்தையின் அடைக்கலத்தில் வாழ்ந்து வருகிறாள். இந்த சமயத்தில் தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. நளன் எங்கேயாவது இருக்கணும், அதனால நளனை எப்படியாவது என்னை தேடி வர வைக்க வேண்டும் என்பதற்காக தனது தந்தையிடம் சொல்லி சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்கிறாள். அவள் நினைத்தபடியே சுயம்வரத்திற்கு அயோத்தி மன்னனின் தேரோட்டியாக நளன் வந்தான். தமயந்திக்கு நளனுடைய பாதம் அந்த இடத்தில் பட்ட உடனேயே தமயந்தியின் உள்ளுணர்வு ஏதோ சொல்ல அவளின் கண்கள் நளனை தேடியது. இப்பொழுது சுயம்வரம் நடக்க ஆரம்பித்தது. எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நாள் தான் சனி பகவான் நளனை பிடித்து ஏழரை ஆண்டுகள் முடிவடைந்தது. இவ்வளவு தொந்தரவு கொடுத்தும் நேர்மையாக இருக்கும் நளனை பார்த்து மனம் இறங்கி சனி பகவான் அந்த இடத்திலிருந்து விலகி போகிறார். தமயந்திக்கு சுயம்வரம் நடக்கும் காட்சியை பார்த்த நளன் உடனே கார்கோடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் அழகிய உருவம் பெற்றான். ஏற்கனவே உள்ளுணர்வில் நளன் இங்கு இருக்கிறான் என நினைத்திருந்த தமயந்தி இப்படி முழுமையான உருவத்தில் இருந்த நளனுக்கு மாலை சூட்டி மறுபடியும் இரண்டு பேரும் சேர்ந்தார்கள். இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான பீமன் நளனிடம் உனக்கு என்ன சீர்வரிசை வேண்டும் என்று கேட்க, அதற்கு நளன் உங்களின் படைகளை கொடுங்க, நான் எனது நாட்டை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான். பீமனும் நளன் கேட்ட படைகளை கொடுக்க தனது நெடுத நாட்டில் கொடூரமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் புட்கரனை தோற்கடித்து மறுபடியும் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி தன்னுடைய மக்களை செங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான் நளன். அனைத்து துன்பங்களும் நீங்கியதால் நளனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது அவர்களுக்கு காட்சியளித்த சனி பகவான், என்னை நீங்கள் இரண்டு பேரும் மன்னிக்க வேணும். நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறு. உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் ஒன்று நான் தர விரும்புகிறேன், கேளுங்கள் என்று கூற, அதற்கு நளன் தனக்காக எதுவும் கேட்காமல் நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது. நாடு இழந்து வீடு இழந்து அடையாளம் இழந்து எந்த மனிதனும் சுற்றித் திரியக்கூடாது. என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தனது கணவனை பிரிந்து அம்மா அப்பா வீட்டுக்கு போய் உட்காரும் நிலையே எந்த ஒரு பெண்ணுக்கும் வரவே கூடாது. அதனால இந்த நளதமயந்தி கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். உடனே சனி பகவானும் அதற்கு சம்மதித்து அந்த வரத்தினை கொடுத்தார். இந்த கதையை கேட்ட பிறகு நமக்கு சனி தோஷம் நீங்குமா நீங்காதா, அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையாங்கிறது வேற, அது ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, நம்மளுடைய கணவன் மீது நம்ம ஒருத்தங்க ஒருத்தங்க மிகுந்த அன்போடும் மிகுந்த பாசத்தோடும் நம்பிக்கையாக இருந்தோன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எல்லா கஷ்டத்தையும் வென்று நம்ம சீரும் சிறப்போடும் வாழலாம். இதே மாதிரி பின்னொரு கதையில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப நன்றி.